உலக யானைகள் தினம் உலகம் முழுவதிலும் ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. நிலத்தில் உள்ள பேருயிரின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, அவற்றை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்து எடுத்துக் கூறுவது இந்த நாளின் நோக்கம் ஆகும். ஒரு யானை தன் வாழ்நாளில் சராசரியாக பதினெட்டு லட்சம் மரங்கள் வளர காரணமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக யானைகள் அதன் வழித்தடத்தை மாற்றவே மாற்றாது. தனக்கான வழித்தட பாதையில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கும். குறுக்கே யார் வந்தாலும் தன்னுடைய ஆக்ரோஷ முகத்தை காட்டிவிடும். இன்று வனப்பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பாதைகள் யானைகள் பயன்படுத்தியவைதான். ஆனால் வன ஆக்கிரமிப்பு, விவசாய நில விரிவாக்கம், நீர்மின் திட்டங்கள், கூட்டு குடிநீர் திட்டங்கள், நெடுஞ்சாலைகள் உள்ளிட்ட காரணங்களால் அதன் வழித்தட பாதைகளில் பல தடைகள் உருவாகி குடியிருப்பு பகுதிகள் மற்றும் விளைநிலங்களுக்குள் யானைகள் புகுவது அதிகரித்து வருகிறது. இதில் மனிதர்களின் தவறுகள் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறது. இப்படி மனிதர்கள் எவ்வளவுதான் தீங்குகள் செய்தாலும் யானைகளோ எழில் கொஞ்சும் வளமான காடுகளை உருவாக்குவதில் பெரும் பங்கை தொடர்ந்து வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு யானை சராசரியாக எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழும். சுமார் ஏழு அடி முதல் பன்னிரண்டு அடி உயரம் வரை வளரக்கூடியது. சுமார் நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் வரையிலான எடை கொண்ட பெரிய விலங்கினமாக உள்ளது. ஆசிய பெண் யானைகளுக்கு தந்தம் இருக்காது. ஆனால் ஆப்பிரிக்க பெண் யானைகளுக்கும் தந்தம் இருக்கும். யானையின் இரண்டு தந்தங்களும் சுமார் தொன்னூறு கிலோ எடை வரை இருக்கும். தந்தம் ஒரு முறை உடைந்துவிட்டால் மீண்டும் வளராது. யானைகள் கூர்மையான கண் பார்வையும் மோப்பம் மற்றும் ஞாபக சக்தி கொண்டது. நன்கு வளர்ந்த யானை நாளொன்றுக்கு இலை, செடி, கொடி, மூங்கில், கரும்புகள் என பசுந்தீவனமாக சுமார் இருநூறு கிலோ முதல் இருநூற்று ஐம்பது கிலோ வரை சாப்பிடும். அதேபோல் நூற்று ஐம்பது முதல் இருநூறு லிட்டர் வரை தண்ணீரும் குடிக்கும். அதற்கு உணவின் தேவை அதிகம் என்பதால் ஓரிடத்தில் தங்கி வாழாது. பசுமையான செழுமையான பகுதிகளை தேடி வெகு தூரம் பயணத்தை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஏனென்றால் பரந்த காட்டில்தான் அதற்கு தேவையான தீவனங்கள் கிடைக்கும். ஓராண்டுக்குள் ஒவ்வொரு யானை கூட்டமும் சராசரியாக அறுநூற்று ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பு வனப்பகுதியை சுற்றி வருவதாக யானை ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். யானைகள் சாப்பிடும் தாவரம் உள்ளிட்ட பசுந்தீவனங்களில் நாற்பது சதவீதம் மட்டுமே செரிமானமாகிறது. செரிமானமாகாத தாவரத்தின் விதைகள் வேறிடத்தில் மரங்கள் உருவாகுவதற்கு ஆதாரமாகிவிடுகின்றன. ஒரு யானை தன் வாழ்நாளில் சராசரியாக பதினெட்டு லட்சம் மரங்கள் வளர காரணமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கூட்டு குடும்பமாகவே வாழக்கூடிய யானை கூட்டத்தில் குறைந்தது எட்டு முதல் பதினைந்து யானைகள் வரை இருக்கும். யானைகள் கூட்டத்தை நாற்பது முதல் ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண் யானைதான் பாதுகாப்பாக வழிநடத்திச் செல்லும். பாசத்துக்கும் பாதுகாப்புக்கும் இந்த கூட்டத்தில் பஞ்சம் இருக்காது. அதற்கு உதாரணம், பிரசவ காலத்தில் குட்டியை ஈன்ற பிறகு தாய் யானை இறந்து போனால் மற்ற பெண் யானைகள் தன் குட்டியைப் போலவே பாதுகாத்துக் கொள்ளுமாம்.
இப்படியாக உலகம் முழுவதும் இருபத்து நான்கு வகையான யானை வகைகள் இருந்த நிலையில் காடுகள் அழிப்பு, தந்தங்களை வெட்டி எடுப்பது போன்ற மனிதனின் பேராசை, மனிதத்தன்மையற்ற செயல் ஆகியவற்றால் இருபத்திரண்டு யானை வகைகள் அழிந்து தற்போது ஆப்பிரிக்க மற்றும் ஆசிய வகை யானைகள் மட்டுமே வலசை வந்து கொண்டிருக்கின்றன. இதில் இந்தியா, தாய்லாந்து, இலங்கை, மியான்மர் உள்ளிட்ட பதிமூன்று நாடுகளில் ஆசிய யானைகளும், ஜிம்பாப்வே, நமீபியா, போட்ஸ்வேனா போன்ற நாடுகளில் ஆப்பிரிக்க யானைகளும் உள்ளன. அந்த வகையில் சுமார் நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆப்பிரிக்க யானைகளும் சுமார் ஐம்பத்தைந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் ஆசிய யானைகளும் இருப்பதாக புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதில் தமிழ்நாடு வனப்பகுதியில் மட்டும் மூன்றாயிரத்து அறுபத்து மூன்று யானைகள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. உருவத்திலும் அதன் செயலிலும் நம்மால் பிரமிப்பாக பார்க்கப்படக்கூடிய யானை தற்போது அழிவின் விளிம்பில் உள்ள உயிரினங்களில் முதன்மையான ஒன்றாக இருந்து வருகிறது. இது பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தவே சர்வதேச யானைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. யானைகள் அழிந்தால் காடுகளும் அதனை சார்ந்து வாழக்கூடிய விலங்குகளும் மனித இனமும் அழிந்துவிடும். எனவே சுற்றுச்சூழலின் ஆரோக்கியத்துக்கு சிறந்த அடையாளமாகவும் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்தை காக்கும் பாதுகாவலனாகவும் இருக்கக்கூடிய யானைகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது.